எல்லாருக்கும் மனசுலை ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு. அது என்ன கேள்வினா, விஜய் இதோட அரசியல்ல நீடிப்பாரா அல்லது அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா அப்படின்னு ஒரு கேள்விகள் ஓடிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா விஜய் கண்டிப்பா அரசியலுக்கே வந்திருக்கிறார். என்ன ஒண்ணு, அரசியல்ல கொஞ்சம் அவசரப்பட்டு கொஞ்சம் துணிச்சலா போராடுறாரு. இந்த போராட்டம் மற்றவர்களுக்கு அது ஒரு சில விஷயங்கள்ல சில மாற்றங்களை அரசியல் நூதனங்கள்ல சில விஷயங்கள் சரி கிடைக்காம இப்படி மாட்டிக்கிட்டாரு தான் நம்ம சொல்ல முடியுது. ஆனா இப்போ இந்த விஷயத்துல வந்து சாட்டை முருகனும் சீமானும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா அதுவே நமக்கு தெரியும் மட்டுமல்ல, மற்றவங்களும் உங்களுக்கும் அது புரிஞ்சிருக்கும். நான் என்ன சொல்ல வரேன், அவங்க ரெண்டு பேரும் மட்டுமல்ல, எதிர்கட்சியான அரசியல்வாதிகள் எல்லாமே இப்போ ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு விடுநிலையான ஒருத்தருக்கு ரொம்ப ஆபத்தை சிக்கி இருக்காருன்னு ஒரு சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். அந்த சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. ஆனா இப்போ அரசியல் வாழ்க்கை விஜய்க்கு அடுத்த கட்டம் எப்படி பயணிக்க போகிறதா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை பற்றி அவர் என்ன சிந்திக்கிறார், எப்படி இருக்க போகிறது என்றால் நம்ம இந்த வீடியோல வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
அனைவருக்கும் வணக்கம். சாட்டை முருகனுக்கு இப்படி இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கார் மேல கால் போட்டு பிரியாணி சாப்பிட்டுருப்பாரு, கோழிக்காலை கடிச்சிட்டு இருப்பாரு. சீமானனும் அப்படித்தான் நிறைய விஷயங்களை நிறைய மாற்றங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. இதுல என்ன வித சந்தேகம்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்னதா ஆரம்பத்துல வந்து தம்பி தம்பின்னு கொண்டாடினாங்க. சாட்டை முருகன் அண்ணா அண்ணான்னு கொண்டாடினாரு. இப்படி இவங்களுடைய ஒரு நையாண்டித்தனம் தான் இப்போது ஒரு மூட நம்பிக்கையாக மாறி இருக்கு. ஆனா நீங்க எப்படித்தான் இருந்தாலும் எப்படித்தான் போனாலும் இப்போ பல பேர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கமல் அளவுக்கு அரசியலை பற்றி ஒரு சிந்திக்காம விட்டாரு. கமல் அரசியலை பற்றி சிந்திச்சாரு. ஆனா அரசியலுக்குள்ள அவர் நுழைவதற்கு பயங்கரமான ஒரு சிந்தனையும் பயங்கரமான ஒரு நம்பிக்கையும் அவருக்கு இருந்துச்சு. இருந்தாலும் அவரு அவ்வளவு சுலபமா நினைச்சிட்டாரு. அரசியல்ல எப்படி வரணும், எப்படி ஜெயிக்க முடியும், எப்பேற்பட்ட விஷயங்களை கையாளணும், அப்படிப்பட்ட சில விஷயங்களை வந்து கமலஹாசன் கையாளல. அதனால அவர் அரசியல் வாழ்க்கையில முற்றுப்புள்ளி வைத்தார். இப்போ வேற கட்சியில சேர்ந்து அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு எம்பி சீட்டுக்கு அவரு கிடைச்சி மற்றபடி எல்லாமே நல்லபடியாக போயிட்டு அவருடைய வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்கட்டும். ஆனா இப்போ இந்த விஷயத்திலிருந்து, கரூர் பிரச்சனையிலிருந்து, இந்த விபத்துல இருந்து 41 உயிரை இழந்த மக்கள் மத்தியில இந்த விஜய் வந்து அடுத்த அரசியல் ஆட்சியை எப்படி ஆரம்பிக்க போகிறார் என்பதுதான் பெரிய சுற்றா இருக்கு. ஆனா இந்த 2026 முன்னாடி உள்ள ஆட்சிக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் விஜய்க்கு கிடைப்பது இது ஒரு பலவீனம் இல்ல, ஒரு பலமாக தான் இருக்க போகிறது. இதுல இருந்து ஒரு பாடம் கற்பிச்சு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உருவாக்கி எடுத்து அரசியல் வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றுவதற்கான ஒரு சூழலை கொண்டு வருவார். எப்படி அடக்கி வாசிக்கணும், இதை பற்றி தான் நமக்கு தளபதிக்கு ஏற்கனவே சொன்னோம். இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க பண்ணும்போது வந்து ரொம்ப யோசிக்கணும், ரொம்ப சிந்திக்கணும், ரொம்ப சில விஷயங்களை நினைச்சு பார்க்கணும். அரசியல் வந்து நம்ம நிசாரமா நினைக்க முடியாது. அரசியல்ல இன்னொருத்தன் தலைவனாகிறதை வந்து இன்னொரு அரசியல்வாதி எப்பேற்பட்ட காலகட்டமா இருந்தாலும் விரும்ப மாட்டாங்க. அப்படித்தான் நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எல்லாம் நம்ம அரசியல் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுதான் தன்னுடைய முதலமைச்சர் பதவிகளை ஆண்டாங்க. ஜெயலலிதா அம்மா கூட அப்படித்தான் நிறைய பேர் அந்த மாதிரி ஆட்சிகள்ல தான் வந்தாங்க. அதுவும் திமுகவும் ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப இதா இருந்துச்சு. டிஎம்கேங்கிற ஒரு போராட்டத்துக்கு பிறகுதான் அடுத்ததும் மறுபடியும் ஆட்சியை பிடிச்சது. ஆனா இப்பேற்பட்ட ஆட்சிக்கு இடையில வந்து ஒரு புது கட்சி ஆரம்பிக்கும் போது இப்படிப்பட்ட சில விஷயங்கள் நடக்கும், போராட்டங்கள் இருக்கும், துயரங்கள் இருக்கும், இழப்புகள் இருக்கும். ஆனால் இது ஒரு கொடூரமான ஒரு இழப்புக்காக வேண்டி விஜய் தலைவணங்கி அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்கு பிறகு அப்படியே சோர்ந்துடுவார், இடி விழுந்துடுவாரு. சில பேர் சொல்றாங்க வீட்டுக்குள்ள ஒதுங்கிட்டாரு, ஒளி மறைஞ்சிட்டாரு, மறைவாக இருக்கிறாரு, பயந்து நடுங்கிட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. எதுவும் கிடையாதுங்க. அப்படி பயந்து நடுங்கிறவங்களா இருந்தானா அரசியலுக்கு வந்திருக்கவே மாட்டாரு. இவ்வளவு துணிச்சலாக வெளிப்படையாக பேசியிருக்கவே மாட்டார். இது உங்களுக்கு ஒரு ஆரம்பம் நினைக்கிறீங்க. அதுக்கப்புறம் அவருடைய எதிர்முறையான சில விஷயங்கள் எப்படி மாறப்போகிறது என்பதை நமக்கு இன்னும் பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். இன்னும் இந்த அரசியல் வாழ்க்கை ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறது, ஸ்பீடு கொடுத்து போகிறது. இந்த வேட்டைக்கு பிறகு நமக்கு எப்படி வேட்டை நாயகனை பார்க்க போகிறோம். ஆனா இந்த விஷயத்துக்கு பிறகு அவருடைய ஜனநாயகன் படத்துக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாயிருக்கிறது. படமும் தள்ளி போகின்ற காலமாக மாறியிருக்கிறது. அவர் ஜனநாயக படத்துக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாயிருக்கிறது என்பதை சொல்கிறார்கள். அந்த படத்தை இறக்க விடமாட்டோம், இறக்கி விடமாட்டோம் என்பதற்கான சில விஷயங்கள் வருகிறது. அரசியலாக சில விஷயங்கள் அதில் பேசப்படுவதனால இப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கப்படுகிறது. அந்த படம் பின்வாங்கி கொண்டுதான் போகிறது என்பதும் தெரிகிறது. தளபதி இதற்கு பிறகு எப்படி ஒரு பாடம் கற்பித்து நல்ல ஒரு முயற்சி எடுப்பார் என்ற நம்பிக்கையை நாம் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திரு.